பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், 136ஆம் சங்கீதத்தினுடைய 24ஆம் வசனம், நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இடத்துல தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள். சத்துருக்களினுடைய கைகளிலிருந்து விடுதலையாக்குகிற ஒரு தேவன். நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்னு பார்க்கும்போது அவருக்கு நிறைய நாமங்கள் உண்டு. அதுல ஒன்று சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறவர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இத்தனை வருடங்கள் நாம் கடந்து வந்த பொழுது எத்தனை சத்துருக்களினுடைய பிடியிலிருந்து தேவன் நம்மை விடுவித்திருக்கிறார். எத்தனை மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்பினார்கள், எத்தனை கோலியாத்தினுடைய சீறல்கள் நமக்கு விரோதமாக எழும்பிற்று, எத்தனை மனிதர்கள் நம்மை அழிக்க போராடினார்கள், எத்தனை மனிதர்கள் நம்மை ஒடுக்க போராடினார்கள். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் நம்மை ஒரு சேதமுமின்றி ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆனால் நிச்சயமாக அது தேவனுடைய கிருபை. அந்த கிருபையை எண்ணி நாம கண்டிப்பா ஆண்டவரை துதிக்க வேண்டும். எத்தனை பேருடைய வாழ்க்கையில சாட்சி சொல்ல முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனிதர்கள் மூலமாக வந்த சில காரியங்களாக இருக்கட்டும், பொல்லாத ஆவிகள் மூலமாக வந்த கிரியைகளாக இருக்கட்டும், இப்படி எப்படிப்பட்ட காரியங்களை நீங்க பார்த்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து இன்றைக்கும் நம்மை ஜீவனோடு ஆண்டவர் வைத்திருக்கிறார். அது நிச்சயமாக ஆண்டவருடைய ஒரு பெரிதான கிருபை தான். எத்தனை பேர் அதை ஒத்துக்கிறீங்க? உங்களால் உங்க வாழ்க்கையிலையும் நீங்க பார்த்துருப்பீங்களே, எத்தனை மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் பேசினார்கள், எத்தனை சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடாது, இந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கக்கூடாது, இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சிடக்கூடாது, நீங்க நன்றாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு விரோதமாக எழும்பினது எத்தனை பேர் எழும்பினாங்க. எத்தனை பொல்லாத ஆவிகள்னால எத்தனை காலங்கள் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, எத்தனை போராட்டத்தின் மத்தியிலே நீங்கள் கடந்து வந்திருக்கிறீங்க. ஆனால் இது எல்லா போராட்டங்களும் வந்தது, ஆனால் இது ஒன்றுமே இன்றைக்கு வரைக்கும் உங்கள் ஜீவனை சேதப்படுத்தாதபடி தேவன் பாதுகாத்து வந்திருக்கிறாரே. நிச்சயமாக அதற்கு அந்த கிருபையை கொடுத்த தேவனை நாம் துதிக்க வேண்டும். பொதுவாக இந்த 136ஆம் சங்கீதத்தை பார்த்தீங்க அப்படின்னா, கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளதுங்கிற வார்த்தை எல்லா வசனங்கள்லேயும் வருகிறதை நாம் காண முடியும். அப்ப அவருடைய கிருபையை எண்ணி நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். அதை தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அப்ப நம்முடைய வாழ்வில காணப்பட்ட சத்துருக்கள் எத்தனையோ பேர், கண் தெரிந்த சத்துருக்கள் நம்ம பார்த்திருக்கிறோம்.
ஆனால் தேவனுக்கு தான் உண்மையான கவுண்ட் என்னன்னு தெரியும். ஏன்னா சிலருடைய இருதயங்கள் எப்படி இருக்குன்றது நமக்கு வெளியில தெரியாது. அவங்க இருதயத்துல என்ன மாதிரி நமக்கு சத்துருக்களாக இருக்கிறாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் தேவன் அதை பார்ப்பார். அப்ப எத்தனை சத்துருக்கள் நமக்கு விரோதமா எழும்ப ஆரம்பிச்சாங்க, எத்தனை பேர் எழும்புனாங்க, எழும்பி நமக்கு கண் தெரியவே எத்தனை இடங்கள் அப்படிப்பட்ட காரியங்கள் நடந்தது. இது எல்லாமே நாம பார்த்திருக்கிறோமே. இவைகள் எல்லாவற்றிலுமிருந்து தேவன் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். அப்ப அந்த தேவனை நாம துதிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படிப்பட்ட தேவனுடைய கிருபை என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த நாளிலே தேவன் நமக்கு சொல்லுகிற காரியம், அவர் நம்முடைய சத்துருக்களில் கையிலிருந்து நம்மை விடுதலையாக்கினாரே. இன்னைக்கு நம்ம எத்தனை மணி நேரம் ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தி கொண்டிருக்கிறோம், ஆண்டவரை நாம் துதித்து கொண்டிருக்கிறோம். என்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் நாங்கள் கடந்து வர தேவன் எங்களுக்கு கிருபை செய்தார். மனித விரோதிகள் மூலமாக, பொல்லாத ஆவிகள் மூலமாக, சத்துருக்களினுடைய கிரியைகள், போராட்டங்கள், பொல்லாத வியாதிகள்னால வந்த போராட்டங்கள், எல்லா விதமான சத்துருக்களினுடைய கைகளில் இருந்தும் தேவன் நம்மை விடுவித்து இன்றைக்கும் ஜீவனுள்ள புறார்களாக நம்மை வைத்திருக்கிறாரே. இந்த கிருபையை நினைத்து நாம தினந்தோறும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதே போல இப்போ மாத்திரம் கிடையாது, இனி அடுத்து நம்ம வரக்கூடிய வாழ்நாட்கள்ல எத்தனை சத்துருக்கள் நமக்கு விரோதமாக எழும்பினாலும் சரி, எத்தனை கோலியாத்துக்கினுடைய சீரல்கள் எழும்பினாலும் சரி, கர்த்தர் அவைகளிலுமிருந்து நம்மை காக்கிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். எத்தனை மனிதர்கள் விரோதமாக எழும்புறாங்க இந்த நாட்கள்ல நமக்கு விரோதமாக என்ன நமக்கு ஒரு ஆசீர்வாதமோ நன்மையோ வரப்போகுது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கான ஒரு பெரிய கூட்டம் தான் உண்டு. வெளிப்படையா சொல்லிக்கலாம், உங்களுக்கு இந்த ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுக்க போறாரோ ரொம்ப சந்தோஷம்னு வெளிப்படையா சொல்லுவாங்க. ஆனா இருதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வுகள், இருதயத்துக்குள்ள இருக்கிற சிந்தனைகளை பார்க்கும்போது தேவன் சில நேரங்கள்ல அதை நமக்கு காண்பிக்க மாட்டார். ஆனா ஒரு சிலருடைய இருதயம் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளாது. இவங்களுக்கு எப்படி இந்த ஆசீர்வாதத்தை கெடுக்கிறா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் அதிகம். ஆனா அப்படிப்பட்ட மனிதர்கள் நம்ம கூட இருந்தும் நம்மை சுற்றிலும் இருந்தும் இம்மட்டுமாய் நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக, நன்மைகளுக்காக, கிருபைகளுக்காக, தயவுகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருவர் மேலும் விழுந்திருக்கிற ஒரு கடமையாக இருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்திலே சொல்லுகிறதை போல நம்முடைய சத்துருக்களின் கையில் இருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சுற்றிலும் இருக்கிற மனிதர்களை பார்க்குறீங்க, எல்லாரும் ஒவ்வொருத்தரும் என்னென்ன மாதிரி குணமுடையவங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அத்தனை பேர் செய்கிற தடைகளையும் தாண்டி இன்றைக்கு வரைக்கும் நம்மை ஜீவனோடும் கர்த்தர் ஒரு குறைவும் இல்லாமல் வைத்திருக்கிற அந்த தேவனுக்கு நாம நன்றி செலுத்த வேண்டியது நம்ம ஒவ்வொருவர் மேலும் விழுந்த கடமையாக இருக்கிறது. இப்ப ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இம்மட்டுமாய் கர்த்தர் எங்களுக்கு விரோதமாக எழும்பின சத்துருக்களின் கைகளிலிருந்து எங்களை விடுதலையாக்கி மீட்ட தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு விரோதமாக கொக்கரித்து கொண்டிருந்த எல்லாவித சத்துருக்களின் வல்லமைகளையும் கர்த்தர் நொறுக்கி போட்ட தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, அந்த பிள்ளைகள் மத்தியிலே பொறாமையும் எரிச்சலும் வன்கண்ணும் கொண்ட மனிதர்கள் மத்தியிலே எங்களை வைத்து அவர்களோடு எங்களை இருந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி அத்தனை தடைகளையும் தாண்டி, அந்த சத்துருக்கள் கொண்டு வந்த எத்தனையோ தடைகளை தாண்டி இன்றைக்கும் கர்த்தர் ஜீவனோடு எங்களை தலைநிமிர பண்ணி நடக்கிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி உம்மை வாழ்த்தி நாங்கள் இந்த காலை வேளையிலே செபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.